கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரோமர் 6வது அதிகாரம் 2-3.
பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம்? கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்கு உள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா?
கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்கு உள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா? இந்த வசனத்துக்கு என்ன அர்த்தம்னா, இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விளக்கத்தை சொல்றேன், உங்களுக்கு இன்னும் எளிமையாக புரியும். ஏற்கனவே நமக்கு தெரிந்த சத்தியம்தான். மனிதன் ஆதாம் மூலமாக வந்த பாவத்தின் மூலமாக ஆவியில் மரித்த நிலைமையில என்ன செஞ்சோம்? இருந்து கொண்டிருந்தோம். நீங்க எபேசியர் 2வது அதிகாரம், ரோமர் 3வது அதிகாரம் இதெல்லாம் எடுத்து வாசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா நாம எப்படிப்பட்ட நிலைமையில இருந்தோம்? மரித்த நிலைமை. மரித்த நிலைமை அப்படிங்கிறது நம்ம உயிரோட தான் இருந்தோம், ஆனா தேவன் அற்ற நிலைமை, தேவன் இல்லாத ஒரு வாழ்வு. அதுதான் தேவனுடைய பார்வையில என்னது? மரணம். எல்லாருமே இந்த இடத்துலதான் நாம இருந்தோம். இந்த பாவமானது தேவனையும் மனிதனையும் பிரித்து வைத்திருந்தது. இதுக்கு ஒரு பலி செலுத்தப்படணும். அதுதான் இயேசு கிறிஸ்து மனிதனாக இறங்கி வந்து பாவம் அறியாத அவர் நமக்காக என்ன செய்யப்பட்டாரா? பாவமாக்கப்பட்டார். நாம் தேவனுடைய நீதியை பெறும்படிக்கு பாவம் அறியாத அவர் என்ன செய்யப்பட்டாரா? பாவமாக்கப்பட்டார். தேவனுடைய நீதிங்கிறது அவருடைய இயல்பு, அவருடைய சாயல். தேவனுடைய சாயலை நாம் பெறும்படிக்கு பாவம் அறியாத கிறிஸ்து என்ன செய்யப்பட்டாரா? பாவமாக்கப்பட்டார். இப்படிதான் தேவன் மனுக்குலத்தை சரி செய்திருக்கிறார். ஆங்கிலத்துல ஜஸ்டிஃபைடு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அப்படின்னு சொன்னா ஒரு செயலை செஞ்சு மனிதனுடைய தவறு அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு? சரி செஞ்சிருக்கிறார். எப்படி சரி செஞ்சிருக்கிறாரு? இயேசு கிறிஸ்துவின் மூலமாக. நாம நிற்க வேண்டிய இடத்துல பாவத்தின் சம்பளம் மரணம் தான். எல்லாருமே அதுக்கு பாத்திரவான்களாக தான் இருந்தோம். அந்த தண்டனைய நமக்கு கொடுக்க விரும்பாமல் அவரே மனிதனாக இறங்கி வந்து என்ன செய்திருக்கிறார்? ஏற்றுக்கொண்டிருக்கிறார்.
மனிதனுடைய தவறை இப்படி அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு? சரி செஞ்சிருக்கிறாரு. இத யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவர்களை தேவன் கனப்படுத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. எப்படி கனப்படுத்தி இருக்கிறாரா? கிறிஸ்துவுக்குள்ளாக நம்மை அவர் ஒன்றிணைத்து விட்டார். இப்படிதான் நம்ம அந்த இடத்தை என்ன செஞ்சுக்கிட்டோம்? பெற்றுக்கொண்டோம். ஒரு வசனம் வாசிக்கலாம். யோவான் 6வது அதிகாரம் 28, 29.
அப்பொழுது அவர்கள் அவரை நோக்கி, தேவனுக்கு ஏற்ற கிரியைகளை நடப்பிக்கும்படி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, அவர் அனுப்பினவரை நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுக்கு ஏற்ற கிரியையாயிருக்கிறது என்றார்.
அப்பொழுது அவர்கள் இயேசு கிறிஸ்துவை நோக்கி, தேவனுக்கு ஏற்ற கிரியை அப்படின்னா செயல்கள், தேவனுக்கு ஏற்ற செயல்களை நடப்பிக்கும்படிக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா தேவன் விரும்புகிற விதமாக நாங்க என்ன செய்யணும்னு கேக்குறாங்க. என்ன செயலை செய்தால் தேவன் விரும்புவார், அவர் ஏற்றுக்கொள்ளுவார் அப்படிங்கிற கேள்வி என்ன செய்யறாங்க? கேக்குறாங்க. அதுக்கு இயேசு கிறிஸ்து என்ன பதில் சொல்றார் பாருங்க. இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, அவர் அனுப்பினவரை நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுக்கு ஏற்ற கிரியையாய் இருக்கிறது. இதை காட்டிலும் நீங்க ஒரு வேற கிரியையை என்ன செய்ய முடியாது, உயர்த்த முடியாது. நான் இதை செஞ்சிருக்கிறேனே, அதை செஞ்சிருக்கிறேனே, நான் இத்தனை வருடங்கள் நல்ல செயல்களை செஞ்சிருக்கிறேன், இத்தனை வருடங்கள் நான் தசமபாகம் கொடுத்திருக்கிறேன், இத்தனை வருடங்கள் நான் ஊழியம் செஞ்சிருக்கிறேன், இதெல்லாம் கிறிஸ்துவை காட்டிலும் நம்ம மேல என்ன செய்ய முடியாது, உயர்த்த முடியாது. தேவனுக்கு ஏற்ற கிரியை அவரை அனுப்பினவரை விசுவாசிப்பதே. நீங்க ஒவ்வொரு காரியத்திலையும் அவர் அனுப்பின இயேசு கிறிஸ்துவை நீங்க விசுவாசிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கை மாறுறதை நீங்க பாப்பீங்க. அவர் அனுப்பினவரை விசுவாசிக்கிறதுனா என்ன? யூதர்கள் இயேசு கிறிஸ்துவையே விசுவாசிக்கல. நாம இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறோம், அவர் செஞ்ச செயலை என்ன செய்யல, விசுவாசிக்கல. சத்தியம் சொல்லுது, உன் பாவத்தை சுமந்து கொண்டேன், நீ பாவங்களற இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கிறாய்ன்னு சொல்லுது. கிறிஸ்துவுக்குள் நாம் நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம்னு சொல்லுது. தேவனுக்கு ஏற்ற கிரியை நீங்க அதை விசுவாசிக்கிறது தான். நம்ம அதுல எதிர்கேள்வி கேட்க கூடாது. அது எப்படி எனக்கு இலவசமா இதை தருவீங்க, நான் என்ன செஞ்சா எனக்கு கிடைக்கும் அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது. அவர் சொன்னா சொன்னதுதான். அவர் அப்படிதான் மக்களை மீட்கிறதுக்கு என்ன செஞ்சிருக்கிறார், வழிமுறையை உண்டு பண்ணி இருக்கிறார். அவர் வார்த்தை என்ன நீதிமான் சொன்னா நான் யாருதான், நீதிமான் தான். என் உணர்ச்சிகள் சொன்னாலும் சரி சொல்லவில்லை என்றாலும் சரி, நான் யாருதான், நீதிமான். இதுதான் தேவனுக்கு ஏற்ற கிரியையாய் இருக்கிறது. இயேசுவின் தழும்புகளால் நீ சுகமாயிட்டன்னு சொல்லப்பட்டிருக்கு. அது அப்படியே நீங்க விசுவாசிக்கிறது தான் தேவனுக்கு ஏற்ற கிரியை.
நம்ம இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்றோம், யூதர்களை போல இல்ல. ஆனா அவர் செஞ்ச செயல்களை நாம இன்னும் என்ன செய்யறது இல்ல, ஏற்றுக்கொள்றது இல்ல. அதனாலதான் அந்த ரட்சிப்பின் பலன்களை நாம என்ன செய்யாம இருக்கிறோம், பார்க்காம இருக்கிறோம். நீங்க கேட்கலாம், அப்போ ரட்சிக்கப்பட்ட நான் எனக்குள்ள ஏன் பாவ விருப்பம் வருகிறது? பாவத்தை செய்ய வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது, பாவத்திலிருந்து என்னால வெளியில வர முடியல, நான் வெளியில வரணும்னு நினைக்கிறேன், என்னால வர முடியல, நான் எவ்வளவு தூரம் நினைக்கிறேனோ அவ்வளவு தூரம் நான் பின்னோக்கி செல்லுகிறேன். இதுதான் கடந்த வாரத்துல பார்த்தோம். நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் விரும்பாததையே செய்கிறேன். ரோமர் 7வது அதிகாரம் அதை தான் சொல்லி கொடுத்திருக்கு. ஏனென்றால் நீங்க ரட்சிப்பை பெற்று புதிய சிருஷ்டியாக மாற்றம் பெற்றிருக்கிறது உங்க சரீரத்துல இல்ல, உங்க சிந்தனையில இல்ல, எங்க? உங்களுடைய ஆவியில. உங்கள மூன்றில் ஒரு பகுதி தேவ இயல்பையும் தேவ ஸ்பாவத்தையும் பெற்று தேவனை சந்திக்க அது எப்படி இருக்குது? ஆயத்தமா இருக்குது. இப்ப அவர் வந்தாலும் அது சந்திக்கிறதுக்கு எப்படி இருக்கு? ஆயத்தமா இருக்குது. ஆனா அந்த ஆவியில் ஏற்பட்ட மாற்றம் உங்க சிந்தனைகளுக்கும் புரியாது, உங்க சரீரத்துக்கும் அது என்ன செய்யாது? புரியாது. அவரை நேரில் சந்திக்கும் போதுதான் நம்முடைய சிந்தனைகளும் நம்முடைய சரீரமும் அவரை போலவே மாற்றம் பெறும். அதுக்கான விலைய அவர் சிலுவையில என்ன செஞ்சிட்டாரு? கொடுத்துட்டார். ஆவிய அவரை போல மாற்றிட்டாரு. சிந்தனைக்கும் சரீரத்துக்கும் என்ன தேவையோ அதுக்கான பேமெண்ட்டையும் அங்க என்ன செஞ்சிட்டாரு? முன்பணமா என்ன செஞ்சிட்டாரு? கொடுத்துட்டாரு. அவருடைய ரத்தத்தை விலைக்கிரயமா அங்க என்ன செஞ்சிட்டாரு? செலுத்திட்டாரு. கிரயத்திற்கு நாம் எல்லாரும் கொல்லப்பட்டிருக்கிறோம், வாங்கப்பட்டிருக்கிறோம். தேவனுக்கு உடையவர்களாக நாம என்ன செய்யறோம்? இருக்கிறோம். ஆனா இன்னும் சரீரம் அந்த பாவ இயல்புலதான் என்ன செய்து இருக்குது. தேவ இயல்ப சரீரம் என்ன செய்து கொள்ளல, பெற்றுக்கொள்ளல. நமக்குள்ள போராட்டம் இதுதான். ஆவி தேவனுக்கு நேராக வாஞ்சிக்கும், சரீரம் என்ன செய்யும்? பாவத்துக்கு நேராக இழுக்கும். இதுல நீங்க இந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளும் போதுதான் உள்ள உள்ள அந்த பாவ விடுதலைய நீங்க வெளியில என்ன செய்ய முடியும்? கொண்டு வர முடியும். பாவம் அப்படிங்கிறது அவருடைய வார்த்தையை விசுவாசிக்காததே என்னதுதான்? பாவம்தான். ரொம்ப எளிமையா சிம்பிளா வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய வார்த்தையை விசுவாசிக்காததே பாவம். எத்தனை பேர் அவர் வார்த்தையை விசுவாசிக்கிறோம்? விசுவாசிக்கணும்னு நினைக்கிறோம். எல்லா சூழ்நிலைகளையும் நம்மளால விசுவாசிக்க முடியுதா? இல்ல. அப்படின்னா பாவம் செய்யாதவர் உலகத்துல என்ன செய்யாது? கிடையாது. 1 யோவான்ல சொல்லப்பட்டிருக்கு, நாம் பாவம் செய்யவில்லை என்றால் நம்மை நாமே என்ன செய்யறவரா இருக்கிறோம்? வஞ்சிக்கிறவர்களாய் இருக்கிறோம், பொய் சொல்லுகிறவர்களாக இருக்கிறோம். ஏன்னா எல்லாராலும் எல்லா நேரத்திலும் தேவனுடைய வார்த்தையை என்ன செய்ய முடியாது? விசுவாசிக்க முடியாது. பாவத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரே வழி கிறிஸ்துவுக்குள் நீங்க யாருங்கிறத தெரிஞ்சு கொள்றதுதான்.
அது தெரிந்து கொள்ளல அப்படின்னா விசுவாசியாக இருந்தாலும் ரட்சிப்பை நீங்க பெற்றிருந்தாலும் பாவத்தை நீங்க என்ன செய்ய முடியாது, மேற்கொள்ள முடியாது. உங்க சுய பலத்தினால சரீர பலத்தினால நீங்க மேற்கொள்ள முடியும் என்றால் கிறிஸ்து கீழே இறங்கி வந்து நமக்காக மரிக்க தேவையில்லை. நம்மளால முடியலைங்க போய் தான் அவர் என்ன செய்திருக்கிறார், வந்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் நாம் யார், கிறிஸ்துவுக்குள் நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது, இதுதான் பாவத்தை மேற்கொள்ளுகிறதற்கான ஒரே வழி. இதுதான், வேற வழியெல்லாம் என்ன செய்யாது, கிடையாது. ஒரே வழி, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். ஏசு கிறிஸ்து தான் வழி. இந்த இடத்துல தேவன் கொடுத்த மீட்பு எப்படி அப்படின்னா, மனிதர்களை சரி செய்வதற்கு கிறிஸ்துவின் மூலமாக ஒரு வழிமுறையை அவர் உண்டு பண்ணி இருக்கிறார். இதை யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறாங்களோ அவர்களை தேவன் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா கனப்படுத்தி இருக்கிறார். எப்படி கனப்படுத்தி இருக்கிறார்? அவர்களை கிறிஸ்துவுக்குள்ளாக மாற்றி இருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. கிறிஸ்துவுக்குள்ளாக மாற்றப்படுறதுன்னா என்ன? இப்போ இந்த வேதத்துக்குள்ள நான் ஒரு பேப்பரை நான் வச்சிருக்கிறேன். இந்த வேதத்துக்குள்ள இந்த பேப்பர் இருக்குது. இதை நான் இங்க வச்சிருந்தாலும் இந்த பேப்பர் எங்க தான் இருக்குது? வேதத்துக்குள்ளதான் இருக்குது. இதை நான் வெளியே கொண்டு போய் வச்சாலும் அந்த பேப்பர் எங்க தான் இருக்கும்? வேதத்துக்குள்ளதான் இருக்கும். இந்த வேதம் எங்கெல்லாம் செல்லுகிறதோ அங்கெல்லாம் அந்த பேப்பர் என்ன செய்யும்? இருக்கும். கிறிஸ்துவுக்குள் அப்படிங்கிறது நாமளும் கிறிஸ்துவுக்குள்ள அப்படிதான் இருக்கிறோம். அவர் இருந்தால் நாம் இருக்கிறோம், அவர் எழுந்தால் நாம் என்ன செய்கிறோம்? எழுகிறோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.